மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். இது கூடவே 15லேருந்து 20 வரைக்கும் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்திட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்திருக்கேன். பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் உருகியதுமே இதில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, உலர் திராட்சை எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா உலர் திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இது எல்லாமே நம்ம வறுத்துட்டோம். பாருங்கள், உலர் திராட்சைலாம் பார்த்திங்கன்னா நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே நெய்யில் பார்த்திங்கன்னா அவலும் முந்திரியும் நம்ம பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கையும் அந்த விழுதை இதில் சேர்த்திட்டு லோ ஃப்ளேம்லேயே நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பொடி பண்ணி போட்டிருக்க அவல் பார்த்திங்கன்னா நல்லாவே பார்த்திங்கன்னா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். 1 லிட்டரு காய்ச்சி நல்லா திக்கான பால் இதில் சேர்த்திக்கங்க. சேர்த்துட்டு இது கூட அவலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா அவல் பாருங்கள், நல்லா பால்லையே பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. கை விடாமல் பார்த்திங்கன்னா நான் நல்லா கிளறி விட்டுட்டேன். கை விட்டோம்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 5 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. முந்திரி பருப்பு பொடி பண்ணி சேர்த்துருக்கங்காட்டி பாயசம் பார்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சர்க்கரை பாருங்கள், நல்லா இப்போ பாயசத்தோடு நல்லாவே மிக்ஸ் ஆகி நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த பாயாசம் அவல் பாயாசம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக குங்குமப்பூ இதில் ஆட் பண்ணிக்கலாம். குங்குமப்பூ சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருவோம். குங்குமப்பூ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நெய்யில் வதக்கி வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அவல் பாயாசம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்பவும் போல் இல்லாமல் புது வகையான டேஸ்ட்டில் நம்ம இந்த அவல் பாயாசத்தை பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் இதே போல் தான் செஞ்சு கேட்பாங்க. அந்தளவுக்கு இது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.